Y to B Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். தம்ப்நெயில்ஸை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, Indians banned in South Korea அப்படின்னு நான் சொல்லி போட்டிருப்பேன். பட் ஆனால் அதில் வந்து the legendary man Bruce Lee அவர்களுடைய படமும் ரெஸ்பெக்டட் ரஜினி சாருடைய படமும் வந்து இருக்கும். அது அவங்களுக்கும் இப்போ நான் பேச போகிற டாப்பிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். நான் நேரடியாக விஷயத்த சொல்கிறேங்க. அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம ப்ரூஸ்லி அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அவர் என்ன தான் மார்ஷியல் ஆர்ட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் அவருக்கு வந்து சரியான அங்கீகாரம் வந்து கிடைக்கல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அமெரிக்காவில் இருக்கார். அமெரிக்காவில் அவர் இருக்கும்பொழுது இந்த மார்ஷியல் ஆர்ட்டை வந்து நிறைய இடத்துல அவர் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறார். அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு சரியாக ஒரு அங்கீகாரம் கிடைக்காம தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு சைனீஸ் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக கருதப்படுது. அவருடைய நண்பர்களே அவர்கிட்ட வந்து சரியாக வந்து பழகினது கிடையாது. ஏன்னா இவர் வந்து ஒரு சைனீஸ் அப்படிங்கிறதுனால தான். ஏன் சைனீஸ்னால் என்ன அப்படின்னு, ஏன் அப்படி வந்து எல்லாரும் அவர்கிட்ட வந்து பழகாமல் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மனைவி குறிப்பாக அவங்க வந்து ஒரு அமெரிக்கர். அவங்க வந்து இவரை காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பம் இவருக்கு கிடைக்கிது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியத்தில் இந்த மார்ஷியல் ஆர்ட்டை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிது. அதில் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறாரு. அப் அவருடைய அந்த ஸ்கில்லை பார்த்து தான் அவருடைய நண்பர்கள், அங்கே இருந்த பல மாணவர்கள் அவர்கிட்ட வராங்க, எங்களுக்கு இந்த கலையை வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரை வந்து புறக்கணிச்சாங்க எல்லாருமே. அவர் வந்து ஒரு சைனீஸ் காயின்னு ஏன் வந்து பல அமெரிக்கன் பெண்களே கூட வந்து அவங்கள வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஆனால் அதில் அவரை காதலிச்சு திருமணம் செய்த அவருடைய மனைவியை தவிர வந்து ஒரு இளமையான ஒரு வயது இருக்கிற ஒரு, அதுவும் இப்படி ஒரு ஃபிசிக்கு, நல்ல ஒரு மார்ஷியல் ஆர்ட் டெக்னிக் டெக்னிக்ஸை வந்து தெரிஞ்ச ஒரு நபரை வந்து பல இடங்களில் அவர் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும்போது அவருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நாலு பெண்கள் நம்மளை வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் அவர் வாழ்க்கையில் நடந்தது இல்லை. ஏன்னா அவர் ஒரு சைனீஸ் அப்படிங்கிறதுனால அவர் வந்து புறக்கணிக்கப்பட்டார். அதுக்கப்புறமா அவருடைய படங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த வே ஆஃப் the dragon அப்படின்ற ஒரு படம், இதில் வந்து மரியாதைக்குரிய சக்னாரிஸ் அவர் வந்து வில்லனாக வந்து நடிச்சிருப்பார். ரோமில் எடுத்திருப்பாங்க இந்த படத்தை. ரோம் நாட்டில் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு காட்சி இருக்கும். அந்த ரோம் நகரத்தை வந்து அவர் சுற்றி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு பார்க் ஒன்று இருக்கும். அது வெளியே ஒரு போர்டு ஒன்று போட்டிருப்பாங்க, Chinese and dogs are not allowed அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதை பார்த்து அவருக்கு வந்து கோபம் வரும். தனக்கு உண்டான அந்த மார்ஷல் ஆர்ட்டு கிக்கை பயன்படுத்தி அந்த போர்டை அப்படியே உடச்சி எறிவார் அவர். அந்த கோபத்தோடையே வந்து வந்துடுவார். நீங்கள் அப்படியே கட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இங்கே மரியாதைக்குரிய ரஜினி சார் எடுத்த மாவீரன் அப்படிங்கிற ஒரு படம், அதில் வந்து பிரிட்டிஷ் வந்து இந்தியாவை ரூல் பண்ணும்போது நடக்கக்கூடிய ஒரு கதை மாதிரி ரஜினி சார் எடுத்திருப்பார். அவருடைய படத்துலையும் அவர் வந்து தன்னுடைய ஒரு குதிரை வண்டியில் போகும்போது ஒரு கட்டடத்தில் இந்த ஒரு போர்டு இருக்கும், dogs and Indians are not allowed inside அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இப்போ அதே மாதிரி விஷயம்தான் இந்த கொரியாலையும் நடந்திருக்கு. அதாவது கொரியாவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் கிரேசி கொரியா அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபர், அவர் வந்து கொரியாவை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவார். நிறைய வீடியோஸ் வந்து தன்னுடைய சேனலில் வந்து போடுவார். அவர் வந்து ஒரு இந்தியர், ஆனால் கொரியாவில் செட்டில் ஆனவர். அங்கே இருக்கிற ஒரு கொரிய பெண்மணியே வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவரும் அவருடைய மனைவியும் ஒரு பப்புக்கு போகிறாங்க. அந்த பப்போடைய என்ட்ரன்ஸில் ஒரு போர்டு ஒன்று இருக்குது, நோட்டீஸ் போர்டு. அதில் என்ன போட்டிருக்குன்னா, Indians, Pakistanis, Bangladesh are not allowed அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதை பார்த்துட்டு அவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த பப்பை சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், ஆனால் எங்களுடைய ரூல்ஸ் இது, நாங்கள் உங்களை உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு அவங்களுடைய மனைவியும் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இது வந்து தப்பு, இந்த மாதிரி கொரியாவில் பண்ணக்கூடாது நீங்கன்னு. ஆனால் அவங்க வந்து ஒத்துக்கலை. இந்த விஷயத்தை அவர் வந்து வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறாரு. அது பயங்கரமாக வந்து வைரல் ஆகுது. இதை பார்த்துட்டு கொரியன் எம்பசிலேருந்து கால் பண்ணுறாங்க இவருக்கு. கால் பண்ணி என்ன நடந்ததுன்னும் போது அவர் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இதை கேள்விப்பட்டு அந்த எம்பசி என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டு வந்து ஒரு ஆக்ஷன் தொடங்குறாங்க. கொரியா ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுருக்காங்களோ கடையில் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு உண்டான வேலையில் வந்து அவங்க ஈடுபடுறாங்க. சரி, இப்போது கொரியாவில் ஏன் அந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் முதல்ல. சரி, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு இந்த சைனீஸை பற்றி சொல்லும்போது ப்ரூஸ்லிக்கு ஏற்பட்ட அவமானம் இங்கே ரஜினி சார் வந்து தன்னுடைய படத்தில் வந்து காமிச்சிருப்பார். இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னா, முதல்ல இந்த ஹிஸ்ட்ரி வரலாற்றை பதிவு பண்ணுறவங்க சரியாக வந்து பதிவு பண்ணுறது கிடையாது. நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் நம்ம இந்தியாவை ஆண்டுட்டு போன பிறகு அவங்க எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, எதுவுமே இல்லை இந்தியாவில். அப்போது வெளிநாட்டுக்காரங்க இந்தியாவுக்கு வரும்போது இந்த வரலாற்றை பதிவு பண்ணக்கூடிய எழுத்தாளர்கள் கண்ணில் பார்த்தது வறுமையை தான். இந்தியர்கள்னால் பிளாட்ஃபாரத்தில் வறுமையோட அழுக்கோட உட்காந்துட்டு இருப்பாங்க, மூட்டை தூக்குவாங்க, வெயிலில் வந்து செருப்பு போடாமல் நடப்பாங்க, கூலி வேலை செய்வாங்க, இப்படிங்கிற ஒரு காட்சியை தான் அவங்க கண்ணில் பார்த்தாங்க. இதை தான் அவங்க என்ன பண்ணாங்க, எழுதுனாங்க புத்தகத்தில். இன்றைக்கி வந்து நம்ம சொல்கிறோம், சைனாவில் வந்து அந்த குங்ஃபு கலையே வந்து இங்கே பிறந்த காஞ்சிபுரத்தில் பிறந்த போதி தர்மர் மூலியமாக தான் போச்சு அப்படிங்கிற இன்றைக்கி நம்ம வந்து சொல்கிறோம். ஏன் அந்த காலத்தில் அந்த விஷயங்கள் இல்லை? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உலகத்தை எல்லா உலகத்துலேயும் பல நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்த வெள்ளைக்காரங்க ஏன் இந்த மாதிரி விஷயத்தை வந்து உலகத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணலை?
அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா வரலாற்று திட்டமிட்டே மறைக்கப்பட்டாங்க. நிறைய விஷயங்கள் வரலாற்றில் திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி சீனர்கள் மேலேயும் இந்த வெள்ளைக்காரங்களுக்கு அப்புறம் அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு ஒரு வன்மம் அவங்க மேலேயும். ஆனால் இன்றைக்கி சைனா என்ன பண்ணியிருக்கு நீங்கள் பாருங்கள். இது எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சி வல்லரசு நாடு பட்டியலில் சைனா இரண்டாவது இடத்துல இருக்குது. இன்றைக்கும் அமெரிக்காவுக்கு வந்து சீனாவை பார்த்தா அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்தா பயம். இன்னும் எங்கே அவங்க வ வளர்ந்துட போகிறாங்க, தன்னுடைய இடத்துக்கு வந்துட போகிறாங்க, நம்பர் ஒன் அப்படிங்கிற பொசிஷனுக்கு வளர்ந்துட போகிறாங்க. அதே மாதிரி தான் இப்போது இந்த சவுத் கொரியாலையும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக படித்தவங்க, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து நிறைய படித்த இளைஞர்கள் இருக்காங்க. இவங்க யாருமே அதாவது இந்த கூலி வேலைகளுக்கு வந்து போக மாட்றாங்க ஃபேக்ட்ரியில். இதனால் என்ன ஆகுது அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து ஆட்கள் போகிறாங்க அந்த வேலையை செய்கிறதுக்கு. இந்தியர்கள், பாகிஸ்தானிஸ், அப்புறம் வந்து பங்களாதேஷ் சேர்ந்தவங்க. நீங்கள் கபாலி படத்தில் கூட வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், மலேசியாவில் இருக்கிற பல இந்த ரப்பர் எஸ்டேட்லலாம் தமிழர்கள் போய் வேலை செய்வாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் கொரியாலையும் போய் வேலை செய்கிறாங்க. ஸோ இதை பார்க்குற அங்கே இருக்கிற நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது ஒரு கூலி வேலை செய்கிறாங்கன்னா அவங்க எப்படி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அவங்க உடம்பு எப்படி இருக்கும், அழுக்காக தான் இருக்கும். ஆனால் இதை பார்த்துட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியர்கள் எல்லாம் அழுக்கானவங்க, அடிமட்ட வேலையை செய்யக்கூடியவங்க தான் இந்தியர்கள். அடிமட்ட வேலையானாலும் எந்த வேலையும் வந்து தப்பு கிடையாது, நேர்மையாக செய்யக்கூடிய எந்த வேலையும் தப்பு கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மென்டாலிட்டியில் அவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறம் இன்றைக்கும் வந்து என்ன தான் வந்து நம்பர் ஒன் கண்ட்ரியாக அமெரிக்கா இருந்தாலும் அங்கேயும் வந்து அந்த பிளாக் ஒயிட்டுங்கிற விஷயம் வந்து இருக்குது இல்லையா? கருப்பர்களுக்கு எதிராக பல விஷயங்கள், கொடூரமான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் அப்படி தான். கொரியன்ஸ் வந்து ஃபேர் காம்ப்ளெக்ஷனாக இருக்கக்கூடியவங்க. ஸோ நம்ம இந்தியர்கள் வந்து நம்மளுடைய தோல் நிறத்தை பார்த்தோன்னா புதுமையான விஷயம். இப்போ இந்தியர்கள் வந்து கருப்புன்னு சொல்ல முடியாது, இந்தியர்கள் வந்து பல வண்ணத்தில் இருக்கிறவங்க இல்லையா? இந்த இதே இந்தியாவில் நீங்கள் காஷ்மீர் போகும்போது அங்கே வெள்ளையாக இருப்பாங்க. இங்கே நம்ம சவுத் சைடு பார்க்கும்போது எல்லாருமே ப்ரௌன் கலரில் இருப்போம். கேரளாவில் பார்க்கும்போது அவங்களுடைய நிறம் வந்து கொஞ்சம் மாறும், அதாவது வெள்ளைன்னு இருக்காது, அவங்க ஒரு மஞ்சள் நிறத்தை அப்படி சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இப்படி தான் பல வண்ணங்கள் கொண்டது தான் இந்த இந்தியா. பட் ஆனால் அவங்களுடைய பிம்பம் அப்படி இருக்குது. இந்தியர்கள்னால் அழுக்கானவங்க. ஒரு கடையில் ஒரு இந்தியர் சவுத் கொரியாவில் போய் ஒரு துணி வாங்க போனால் கூட அவர் ஒரு துணியை தொட்டுட்டா கூட, ஏ தள்ளிப்போ தள்ளிப்போ துணி அழுக்காயிடும் அப்படிங்கிற அளவுக்கு இந்தியர்களை வந்து அவங்க ஒரு கீழ் நிலமையில வந்து அவங்களுடைய பார்வை இருக்குது, பார்க்கக்கூடிய பார்வை இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா படிப்புன்னு கிடையாது. படிச்சுட்டா அறிவு வளர்ந்துருன்றோம். படித்தவங்க அங்கே இருக்காங்க, ஆனால் அறிவு வளரல அவங்களுக்கு இல்லையா? இது நீங்கள் அமெரிக்காலையும் இந்த விஷயம் வந்து இருந்தது. ஒரு காலத்தில் அமெரிக்காவில் பூர்வ குடிகளாக இருந்த செவ்விந்தியர்கள், ரெட் இண்டியன்ஸை அப்படி தான் வந்து மொத்தம் அந்த இனத்தையும் வந்து அவங்க வந்து வெள்ளைக்காரங்க வந்து மொத்தமாக ஒதுக்கி வச்சு அவங்களுடைய பிள்ளைகளை கம்பல்சரியாக வெஸ்டர்ன் எஜுகேஷனில் கொண்டு வந்து வெஸ்டர்ன் எஜுகேஷனை அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்து அவங்கள மாற்றினாங்க. ஒரு வரலாற்று ஏ வந்து மாற்றி அமைச்ச சம்பவங்கள்லாம் வந்து அமெரிக்காலேயும் வந்து நடந்திருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சிம்பிளாக சொன்னோம்னா, அதாவது அடக்கி ஆளணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான். அதனால் அதுதான் ஒரு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டுனே வந்து நான் வந்து சொல்லுவேன். அதனால தான் நம்ம ஊரில் இன்றைக்கும் தீண்டாமைகள் வந்து பல இடத்துல வந்து இருந்துட்டு இருக்குது. நம்ம வந்து பேசும்போது சொல்லுவோம், இந்த ரிசர்வேஷனை பேசும்போது சொல்லுவோம், எதுக்கு ரிசர்வேஷன் வைக்கணும், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாருமே வந்து ஒன்றா இருப்போம், ஜாதியே வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து அடிக்கடி வந்து பேசுவோம். ஆனால் அப்படி கிடையாது. அவங்க படக்கூடிய வேதனைகள் வந்து நம்ம வந்து எழுத்துலேயோ சொல்லுலேயோ வந்து அதை வந்து அடக்கிட முடியாது. அதனால தான் நம்ம ஊரில் மரியாதைக்குரிய திருமாவளவன் ஐயா வந்து தொடர்ச்சியாக அந்த மக்களுடைய வேதனையும் வலிகளையும் தன் தோளில் சுமந்துக்கிட்டு பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கார். அதனால் உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு அழுக்கான எண்ணங்கள் வந்து இருந்ததுக்கு. எவ்வளோ தொழில்நுட்பம் வேணாலும் வரலாம், நம்ம போய் மாஸ்லேயே போய் வந்து நாளைக்கு மாஸ் கிரகத்திலேயே போய் நம்ம வந்து மனிதன் காலை வச்சு ஒரு அரண்மனையே கட்டி ராஜா மாதிரி வாழ்ந்தாலும் இந்த எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். அதனால தான் மரியாதைக்குரிய ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அவர்கள் சொன்னார். அவர்கிட்ட கேட்டாங்க ஏலியனை பற்றி, ஏலியன் வந்தால் மனிதர்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு. அப்போ அவர் சொன்னார், அமெரிக்காவில் பூர்வ குடிகளாக இருந்த ரெட் இண்டியன்ஸோட நிலைமை என்ன ஆச்சு, அதே நிலைமை தான் நமக்கு ஆகும். ஏலியன்ஸை இங்கே வந்தால் ஏலியன்ஸ் நம்மளை கண்டிப்பாக அழிக்கும், அதுங்க ஆதிக்கம் செலுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மேடையில் சொன்னார். நான் என்றைக்குமே சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், மனிதனை மனிதனாக பாருங்கள். நன்றி.